என்ன கண்ணா இப்படி சொல்றீங்க? நீங்களும் வந்தா நல்லா இருக்கும்ல.
எனக்கு உங்க கூட வரணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா என்ன, ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கே, அங்க போகணும். போனாதான் இன்னைக்கு வேலை நடக்கும். நிறைய வேலை பாக்கி கிடக்கு. அதனால இன்னைக்கு ஒரு நாள் என்னை விட்டுரு. முடிஞ்சா நான் நாளைக்கு வாரேன்.
மம்மி, டாடி போய் சொல்றாரு. டெய்லி இப்படி தான் சொல்லுவாரு, ஆனா வரவே மாட்டாரு. அது தெரிஞ்ச கதை தானம்மா. அவ்வளோ தூரத்துல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க, அவங்க கூட இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். சரி, நீங்க வேலையை பாருங்க, நான் அவங்கள பார்த்துக்கிடுதேன்.
சரி சானியா, நான் ஆபீஸ் போயிட்டு வாரேன், என்ன நீ பாத்துக்கோ.
சரி சரி, கிளம்பும் போது எல்லார்ட்டையும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போங்க.
ஆ சரி சரி, சொல்லிட்டு போறேன்.
பீச்சை பாத்தீங்களாடி? என்ன அழகா இருக்கு பாருங்க. நம்ம ஊர் பீச் மாதிரி தானே இருக்கு. ஏக்கா, அந்த பீச்சுக்கு என்னமோ ஒரு பேர் சொன்னாங்கக்கா, சூச்சு மாதிரியே என்னமோ சொன்னாங்க.
சூச்சு மாதிரிலாம் இல்லை, இதுக்கு பேர் ஜூஹு பீச்சு.
பேர் என்னதா இருந்தா என்ன, நம்மளுக்கு தேவை பீச்சு, அவ்வளோதான். இது அழகா இருக்கு, போய் குளிக்க வேண்டியதான். ஆனா கூட்டமா கிடக்கே, இங்க எங்க நம்ம குளிக்க முடியும்? கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி உள்ள போய் பார்ப்போம், கூட்டம் இல்லாம இருக்கும்.
கூட்டம் இல்லாமல் தனியாக இருக்கிற இடத்துல ஆழம் அதிகமாக இருக்கும், அலை கொஞ்சம் வேகமாக வரும், பார்த்துக்கோங்க.
ஆமா ஆமா, அத்தை பாட்டி சொல்றது கரெக்டு தான். நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் குளிக்கணும். தெரியாத இடம் பார்த்தீங்களா?
சரி, அப்போனா நீங்களே வந்து எங்கே குளிக்கணும் எங்கே குளிக்கக்கூடாதுன்னு காட்டுங்க.
நான்லாம் பீச்சுக்கிட்ட வரலட்டி. இந்த குளிருக்கு பீச்சில் போய் எவன் குளிப்பான்? நான் இங்கனுக்குள்ளே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்க போகிறேன்.
எத்து நீங்க குளிக்க வரலையா?
நான் தான் வீட்டிலேயே குளிச்சுட்டு வந்துட்டேனே. ஒரு மனுஷன் 7 தடவையே குளிப்பா? நீங்களே போய் குளிங்கட்டி, நான்லாம் குளிக்க வரல.
சரி, அப்படின்னா எங்கேயும் போயிடாதீங்க, பத்திரமா இங்கேயே இருங்க.
அந்தா அங்கே ஆள் இல்லாத இடத்துல ஒரு போட்டு நிற்க பத்தியா, அதுக்கிட்ட தான் உட்காந்துருப்பேன். சரியா, என்னை தேடாதீங்க, அங்கே தான் இருப்பேன்.
சரி, பார்த்து கொஞ்சம் கவனமா இருங்கத்தே.
அதில் நான் பார்த்துக்கிட்டது மட்டி. சரியா, நீங்கள் போய் ஜாலியாக குளிச்சுட்டு வாங்க.
அத்தை பாட்டி, எதுக்கும் நீங்க கூட்டம் இருக்கிற இடத்துல கொஞ்சம் இருங்களேன், தனியெல்லாம் போக வேண்டாம்.
சரி சரி, நான் எங்கேயும் போகல, இங்கனே இருக்கேன், போயிட்டு வாங்க.
கடலுனாலே ஒரு சந்தோஷம் வந்துருது இல்ல?
இங்கேயே குளிர்ந்த காற்று அடுக்கி எப்பா எப்படி இருக்கு.
எனக்கெல்லாம் வாடை வரைக்கும் ஆரம்பிச்சிட்டுப்பா. சரி, கிட்ட போய் பாருங்க. என்ன செல்வி, உன் ஃப்ரெண்டு கூட சுத்தலையா? என் கூட வார? யார சொல்லுதே? வேற யார சொல்ல போறேன், உன் ஃப்ரெண்டு ராதாவை தான் சொல்லுதே. அவளும் நீயும் எலும்பும் தோலும் மாதிரி சுத்திக்கிட்டே அலைவீங்க, இப்போ என்ன என் கூட வார? அவளும் நானும் சண்டை போட்டு பிரிஞ்சோம்ல, அதுக்கு பிறகு சரியா பேசிக்கிடுறதே கிடையாது. அதான் அவ திருந்திட்டேன்னு சொல்லுதல்ல. அவ சொல்லுவா, அவளுக்கு என்ன, அவ என்னத்தனாலும் சொல்லுவா. திருந்திட்டேன்பா, பிற மறுபடியும் பழைய குருடி கதவை திரடின்னு வேலையை பாப்பா. எனக்கெல்லாம் தெரியாது அவளை பத்தி. அவ 1000 தடவை சொல்லிட்டா நான் திருந்திட்டேன் திருந்திட்டேன்னு. நானும் அவளை நம்பவே மாட்டேன். ஓஹோ, இதுக்கு முன்னாலே அவ திருந்திட்டேன்னு சொல்லி நடிச்சிருக்காளோ? ஆமா, அவளை பத்தி உனக்கு தெரிஞ்சதை விட எனக்கு நல்லா நிறையவே தெரியும். என் கூட தானே சுத்திக்கிட்டு அலைவா. திடீர்னு திருந்திட்டேன்பா, அதுக்கு பிறகு கொஞ்ச நாளைக்கு நல்லா இருப்பா, அப்புறம் மறுபடியும் நம்மளாம் அப்படி இருக்க முடியுமா, நம்ம இப்படிதான் இருக்கணும்பா. அதனால அவளெல்லாம் நம்பவே கூடாது, என்னைக்குனாலும் கழுத்தா இருப்பா.
சரி, அவகிட்ட இருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கிட வேண்டியதான். வேற என்ன செய்ய?
கடல் நல்லா சூப்பரா இருக்குல்ல, குளிக்க போகுமா?
ஐயோ, நீ வேணா போய் குளி செல்வி, நான் கடல்ல குளிக்கல. எனக்கு கடலை பார்த்தாலே பயம்.
பயமா? கடல்ல குளிக்கிறதுக்கு பச்சை பிள்ளை கூட ஓடும், நீ என்ன பயங்க?
ஆமா ஆமா, என் பிள்ளைகளும் கடலை கூட்டு போங்கம்மான்னு கூப்பிடுவாளுக, நான் போகவே மாட்டேன்.
அந்த அளவுக்கா பயம்? ஏன் போக மாட்டே?
அது கடலுக்கிட்ட போகும்போது அலை உசு உசுன்னு சத்தம் கேட்கும்ல, அதை பார்த்தாலே எனக்கு பயங்கரமாக இருக்கும். ஏதோ ஒரு பிஐ படத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ஆனா கடல் அழகா இருக்குல்ல, வந்து குளிச்சின்னா சூப்பரா இருக்கும்.
வேண்டாம் வேண்டாம், நான் இங்கனே உட்காந்துருக்கேன், நீ போய் குளிச்சுட்டு வா. அந்த அங்கே சில்பாவும் அந்த மது பிள்ளையும் இருக்காங்க பாரு, அவங்க கூட சேர்ந்து குளி போ.
ஆமா, அவளுக தான் உருண்டுட்டு கிடக்காளுகளா? சரி நான் போறேன், ஒரு ஆள் கிடச்சிட்டு போயிட்டு வாரேன். நீங்களே இருன்னு பிள்ளைகள பார்த்துக்கோ.
ஆ சரி செல்வி, நான் பார்த்துக்கிடுதேன், நீ போயிட்டு வா.
ஏல மணி, உங்க அம்மா அந்த போறாங்க பாரு, அவங்க கூட சேர்ந்து போய் குளிக்க போகுமா?
இல்லை, என்ன இந்த அத்தை இங்கனே உட்காந்துட்டாங்க?
இல்லை, எங்க அம்மா கூட எல்லாம் குளிக்க போக வேண்டாம். அங்கன போகாத இங்கன போகாத, உள்ள போய் குளிக்காத, அது இதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம எல்லாம் பேசாம இங்கனே சுத்திக்கிட்டு அலைவோம்.
இல்லை, அப்போ கடல்ல போய் குளிக்க வேண்டாமா?
குளிக்கணும் குளிக்கணும். முதல்ல பானிபூரி அது இதுன்னு விற்காங்க, எல்லாத்தையும் வாங்கி தின்னுட்டு நம்ம நல்ல பீச்சில் விளையாடுவோம். விளையாண்டு முடிச்சிட்டு அதுக்கு பிறகு போய் குளிக்க போவோம்.
அதுக்குள்ள நேரம் ஆயிட்டு வாங்கன்னு கூப்பிடுவாங்க.
இல்லைல, சாணியத்தை எங்கள் அம்மாட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நான் தெரியாம கேட்டேன். என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க? இன்னைக்கு பூரா இந்த பீச்சில் தான் விளையாட போறாங்களாம். இங்கேருந்து போறதுக்கே சாயந்தரம் ஆயிரும் போல. அதுக்கு பிறகு வீட்டில் போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு ஒரு கோயிலுக்கு மட்டும் இன்னைக்கு போகணுமா, பிறகு நாளைக்கு தான் சுற்றி பார்க்க போகணுமா.
அப்படியா? சரி, அப்போ நம்ம இப்போ என்ன செய்ய?
இல்லை, மணி சொன்ன மாதிரியே கேட்போம். நம்ம இந்த இடத்த பூரா சுற்றி பார்ப்போம். சாப்பிட்றதுக்கு நல்லா நிறைய பண்டம்லாம் விற்காங்க, எல்லாத்தையும் வாங்கி வாங்கி திம்போம். அதுக்கு பிறகு போய் குளிப்போம். ஆமாம் ஆமாம், அதுக்குள்ளே நம்ம அம்மா மாதிரிலாம் குளிச்சுட்டு வந்துடுவாங்க. அப்போ தான் நம்ம ஜாலியாக குளிக்க முடியும்.
சரில, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். நம்ம கொஞ்ச நேரம் விளையாடுவோம்.
ஏ பையங்களா, நீங்கள் குளிக்க போலையா?
எத்தனை நாங்கள் குளிக்க போலத்தே, கொஞ்ச நேரம் கழிச்சு போகிறோம்.
சரி, அப்பனா அத்தை கிட்ட வந்து உட்காருங்க.
உட்கார வேண்டாம், எங்களுக்கு தண்ணி தாகமா இருக்கு, நாங்கள் ஏதாவது போய் வாங்கி குடிச்சிட்டு வரோம்.
அப்படியே பிள்ளைகளா, சரி போய் குடிச்சிட்டு பத்திரமா விளையாடுங்கன்னு, எங்கேயும் போய் தொலைஞ்சிடாதீங்க.
அதெல்லாம் தொலைய மாட்டோம் தே, நாங்கள் பத்திரமா இருப்போம். சரியா, போயிட்டு வரோம். ஏல, என்னல இந்த அத்தை நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி, நம்ம நைஸா ஓடிடுவோம். ஏங்க, இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குல்ல, ரோட்டு பக்கத்திலே கடல் இருக்கு.
ஆமா பட்டு, சூப்பரா இருக்கு. தண்ணி வேகமா வந்து இந்த கல்லுல எப்படி மோதுது பாரேன்.
எல்லாரும் அங்க போயிட்டாளுங்க, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கோம்? நம்மளும் அங்க போவோமா?
போவோம் போவோம், கொஞ்ச நேரம் உட்காந்து இந்த இயற்கை அழகெல்லாம் ரசிச்சுட்டு போவோம்.
என்ன இளம் காதலர்களே இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? அங்க போய் குளிக்கலையா?
அதைத்தான் நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ போய் உன் வேலையை பாருமா.
அதானே, ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் பேசிக்கிட்டு இருக்கும் போது இங்க உனக்கு என்ன வேலை? நீ தூர போ.
ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து பெரிய ராஜ ரகசியம் பேசுறீங்க. நான் வந்து ஒட்டு கேட்டுட்டேனாக்கும். சரி, நான் தூர போறேன், நீங்களே பேசிக்கோங்க.
போ போ, இங்க நிக்காத.
ஏப்பா போறேன்ப்பா, இருங்க. சரி, இந்த கிழவனும் கிழவியும் சேர்ந்துக்கிட்டு நம்மள என்ன பேச்சு பேசுதாங்க?
அவ கடக்கா சில்வண்டு, நீ ஒன்னும் நினைக்காத பட்டு.
ஏங்க, அங்க வீட்டுல நம்ம செண்பகம் மத்த பிள்ளைங்களெல்லாம் பாத்துக்கிடுறதுக்கு ஒரு ஆளை விட்டுட்டு வந்தோம்ல.
ஆமா, அதுக்கு என்ன, அவன் தான் நல்லா பாத்துக்கிடுவான்ல.
அவன் பாத்துக்கிட்டுதான். செண்பகம் தான் என்னைய தேடிக்கிட்டே இருக்காளாம். அவன் தான் போன் அடிச்சு காலையில சொன்னான்.
அவன் உன்னைய தேடுதான்னு இவனுக்கு எப்படி தெரிஞ்சது?
காலையில இருந்து சோகமாவே இருக்காளாம், எதுவும் சாப்பிட மாட்டேக்காளாம். அதுதான் இவன் சொன்னான். எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, எப்படா ஊருக்கு போவோன்னு இருக்கு.
சரி, ஒண்ணு செய்யுவோம். சாயந்தரம் நம்ம வீட்டுக்கு போன பிறகு அந்த பையனுக்கு ஒரு வீடியோ கால் போட்டு செண்பகத்திட்ட நீ கொஞ்சம் பேசு, அவ சரியாயிருவா. சரியா?
ஏங்க, இந்த ஐடியா நல்லா இருக்கே.
நீ முருகேசனை பத்தி என்ன நினைச்ச? கரெக்டான நேரத்துல கரெக்டா ஐடியா கொடுப்பேன்.
அப்பனா உங்களுக்கு முருகேசன் பேர் வச்சதுக்கு பதிலா ஐடியா மணின்னு பேர் வச்சிருக்கலாம்.
பேர் வைக்கிறதுல இருக்கட்டும், எந்திரிச்சு வா, நம்ம அந்த அங்கன போய் ஏதாவது சாப்பிடுவோம்.
சரிங்க, எனக்கும் தாகமா இருக்கு, ஏதாவது குடிப்போம் வாங்க.
எம்மா, கடலுக்கிட்ட வர வர குளிர் ஓவர் ஆகிக்கிட்டே போதே. எப்படி கிடுகிடு நடுங்குது பாருங்களேன்.
எவ்வளோ நேரம் குளிருது குளிருதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. படக்குன்னு உள்ளே இறங்குங்களேன்.
மார்கழி மாசம் குளிருக்குள்ள எவ்வளவு கடல்ல வந்து குளிப்பாளா? அதுவும் என்ன குளிர் குளிருது, எப்படி அலை வருது பாருங்கடி. யாரும் குளிக்க மாட்டாங்க, ஆனா நம்ம குளிப்போம். நம்ம தான் எல்லாத்தையும் ஏட்டிக்கு போட்டு செய்யற ஆளாச்சே. அதுவும் கரெக்டு தாண்டி. ஒன்று செய்யாதன்னு சொன்னாதான் நம்ம அதை போய் செய்வோம். சரி வாங்க, உள்ள போய் இறங்குவோம்.
ஏக்கா, அந்தா அங்கே பாருங்களேன், அது யாரு? சில்பா செல்வி அக்கா தானே?
ஆமாடி, பார்க்க அவளுக்கு மாதிரி தான் இருக்கு. அவளுக்கு தான். நான் கூட வேற யாரோ கிடக்காங்கன்னு நினைச்சேன். அவளுகளே தான். வாங்க கிட்ட போய் பார்ப்போம். அப்ப நம்மளும் அங்கனே போய் குளிச்சிருவோண்டி. அவளுக்கு தான் குளிச்சுக்கிட்டு இருக்காளுகள்ல, இங்க எதுக்கு நம்ம மட்டும் தனியா குளிச்சுக்கிட்டு? வாங்க எல்லாம் சேர்ந்து குளிப்போம்.
பட்டு, இளநீ குடிக்கியா?
ஆமாங்க, இந்த வெயிலுக்கு இளநீ குடிச்சா நல்லா இருக்கும். ஒண்ணு வாங்குங்க.
ஏப்பா கடைக்கார மண்டையா, ஒரு இளநீ குடுப்பா. நல்ல தண்ணி இருக்கிற இளநியா பார்த்து குடு, நிறைய இருக்கணும் தண்ணி, சரியா?
ஆ, இந்த தாரேன் தாத்தா.
இளநீ மாதிரியே மண்டையும் வலுவலுன்னு வச்சிருக்கான்.
ஏங்க, உங்க மண்டையில மட்டும் என்ன முடி புதர் கணக்கா வளர்ந்து தொங்கிக்கிட்டே கிடக்கு? ஆ, நீங்களும் வளர்க்க மாட்டேன், அவனும் வளர்க்க மாட்டேன். அவனெல்லாம் சொல்லாதீங்க.
சரி சரி, கோவப்படாத.
இந்தாங்க தாத்தா இளநீ.
எனக்கு வேண்டாம்ப்பா, பட்டுக்கு மட்டும் குடு.
இந்தாங்க பாட்டி, புடிங்க.
இளநீ குடிச்சாலே அமிர்தம் குடிச்ச மாதிரி இருக்கு. என்ன டேஸ்டா இருக்கு. ஏங்க, நீங்க கொஞ்சம் குடிக்கீங்களா?
எனக்கு வேண்டாம் பட்டு, நீ குடிச்சுக்கிட்டே இரு, நான் இந்த வந்துருதேன்.
என்ன இங்க விட்டுட்டு நீங்க எங்க போக போறீரு?
நீ இளநிய குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள வந்துருவேன்.
சரி, போயிட்டு வாங்க. மங்கம்மாவை பார்க்க தானே போறீரு?
இல்லட்டி, மங்கம்மாவை பார்க்க போல. அங்க எல்லாம் நம்ம ஊர் பொம்பளையில பூரா கூட்டமா குளிச்சுக்கிட்டு இருக்காளுக. போய் என்ன ஏதுன்னு கவனிச்சுட்டு வாரேன். பாதுகாப்பா இருக்கணும்ல. ஆம்பளைங்க யாரும் வரல. அந்த ஆரஞ்சு மண்டைய வந்திருக்கான். அவன் சின்ன பிள்ளையில கூட்டிகிட்டு சுத்திக்கிட்டு அலைதான். அதனால நான் ஒரு கண்ணு பார்த்துட்டு வந்துருதேன்.
சரிங்க, நான் இங்கே இருக்கேன், நீங்க வாங்க.
பத்திரமா இரு என்ன, நான் வந்துருதேன்.
ஆ சரி, சீக்கிரம் வாங்க.
எப்பா கடைக்காரா, நான் ஒரு 10 நிமிஷத்துல வந்துருதேன். என் பொண்டாட்டி இங்கே தான் இருப்பா. அவளை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கொன்ன. அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன்னைய கொன்றுவேன்.
என்ன தாத்தா இது இப்படி சொல்லுதீங்க? நானும் தமிழ்நாடு தான். அதெல்லாம் பாட்டியை பத்திரமா பார்த்துக்கிடுதேன். போயிட்டு வாங்க.
ஆமாப்பா, இவ்வளவு நேரம் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். நீ தமிழா இந்தியான்னு கேட்க மறந்துட்டேனே.
தமிழ்நாடு தான் தாத்தா, மதுரை பக்கம் ஊரு.
அதானப்பா, இந்த ஊர்க்காரனுங்களா இருந்தா இப்படி இளநீ நல்ல இளநியா கொடுக்க மாட்டானுங்க. ஒண்ணு கத்த ஓஞ்சு போனதை கொடுத்துருப்பானுங்க. நீ நம்ம ஊர்க்காரங்க போய் தான் நல்ல இளநியா பார்த்து வெட்டி கொடுத்துருக்க.
நீ எத்தனை வருஷமா இந்த ஊர்ல கடை போட்டிருக்க?
4 வருஷம் ஆச்சு தாத்தா. வீட்டில் கோச்சுக்கிட்டு இங்கே ஓடி வந்துட்டேன். சரி, பொழப்புக்கு ஏதாவது ஒன்று வேணும்ல, அதான் கடை போட்டுக்கிட்டு இருக்கேன். முதல்ல ஒரு பானிபூரி காரன்ட்ட வேலை பார்த்தேன். அவனுக்கும் எனக்கும் செட் ஆகல, ஒரே சண்டையா போயிட்டு. அதான் சரி ஏதாவது ஒரு கடையை போடுவோமேனு பார்த்தேன். இங்கே பக்கத்துலேயே தோப்பு இருக்கு. அங்கேருந்து கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு இளநியை வாங்கிட்டு வந்து வச்சு வித்துக்கிட்டு இருக்கேன்.
சரிப்பா, இளநியே வித்துக்கிட்டே இருக்காத. அடுத்து ஏதாவது ஒரு சின்னதா தொழில் பண்ணி கொஞ்சம் பெரிய ஆளா வரப்பாரு, சரியா?
சரி தாத்தா, உங்களை மாதிரி எல்லாரும் இப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. சரி, ரொம்ப நன்றி. நான் பொறுப்பா இருந்து நல்ல வேலை பார்த்து அடுத்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணுதேன்.
சரி, இந்த வாரேன். எனக்கு ஒரு மாதிரி கிரு கிருன்னு தலை சுத்துற மாதிரி இருக்கு. அதுக்கு தான் நடந்துட்டு வாரேன்னு. கொஞ்சம் இந்த அப்படியே போயிட்டு வாரேன்னு. கொஞ்ச நேரம் என் பொண்டாட்டி இங்கே தான் இருப்பா, பார்த்துக்கோ.
ஆ சரி தாத்தா, நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
கடலை நக்கரை போனோமே, காணாம தான் போனோமே, போய் வரும்போது என்ன கொண்டு வரும்? கை நிறைய மீன் கொண்டு வரும்.
என்ன பாட்டி, பாட்டெல்லாம் பலமா இருக்கு.
நீ ஏட்டி, நீ என்ன குளிக்க போலையா? இங்கே வந்து அலையுத?
இல்ல பாட்டி, நான் குளிக்கல. பீச்சில் குளிச்சேன்னா துணியெல்லாம் ஈரமாயி மண்ணாயி நச நசன்னு ஆயிரும். அதோட இழுத்துக்கிட்டு அலையணும். எனக்கெல்லாம் அது எரிச்சலா இருக்கும். அதனால நான் குளிக்கல. சும்மா கொஞ்ச நேரம் போய் காலை வேணா நினைச்சிட்டு வந்துருவேன்.
இங்கனுக்குள்ள உட்கார்றதெல்லாம் சரிதான். போன வருஷம் செஞ்ச மாதிரி செஞ்சு விட்றாது என்ன?
அதெல்லாம் செய்ய மாட்டேன் பாட்டி, பயப்படாதீங்க.
பயப்படல டி, அப்படிலாம் எதுவும் செஞ்சிடாதேன்னு உனக்கு எச்சரிக்கை கொடுக்கேன். நீ மட்டும் ஏதாவது செஞ்ச அவ்வளோதான், நீ காலி.
செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன், சும்மா தான் இருக்க போறேன். நானும் கொஞ்ச நேரம் உங்க கூட சேர்ந்து தூங்குவேன்.
தூங்க போறியா நீயா? சரி தூங்கு, எனக்கு என்ன.
பாட்டி அதுக்குள்ள தூங்கிட்டாங்களே. சரி நம்மளும் அப்படியே சாஞ்சுக்கிட்டே கொஞ்ச நேரம் படுப்போம்.
என்ன டீ முக்காடு முனியம்மா, மங்கம்மாவை படுக்க போட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
நான் என்ன செய்ய போறேன்? அவங்க தூங்கிட்டாங்க, நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
சரி, அவளை பத்திரமா பார்த்துக்கோ, நான் போயிட்டு வாரேன்.
நீங்க எங்க போறீரு?
நான் எங்க போறேன் ஏது போறேன்னு உனக்கு விளக்கமா சொல்லணுமோ? பேசாம கெட.
ஏ அப்பா, தாத்தாக்கு கோவம் ரொம்ப தான் வருது.
மங்கம்மா தூங்கிக்கிட்டு இருக்காட்டி, அவளை தொந்தரவு பண்ணாத, பேசாம இரு. என்ன?
அவள் அக்கறை இருந்தா நீங்களே உட்காந்து பாத்துக்கிட வேண்டியதானே?
நீதான் இருக்கல்ல, நீயே பாரு. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, பார்த்துட்டு வாரேன்.
ஊருக்கு வந்த இடத்துல இங்க என்ன வேலை உங்களுக்கு?
ஒரு ஆம்பளைக்கு 1008 வேலை இருக்கும், அதெல்லாம் நீ எது கேட்க?
ஆ புரிஞ்சிட்டு புரிஞ்சிட்டு. உனக்கு இருக்க போறீரா? யோ தாத்தா, உனக்கு இருக்க எதுக்கு பீச்சை பார்த்து போறீரு? அங்கிட்டாம வேற எங்கேயாவது போங்க.
நான் அதுக்கு ஒன்றும் போல.
நம்ம ஊர் கடலை விட இந்த பம்பாய் கடல் நல்ல அழகா இருக்கே. கடல் பார்க்க நல்லா தான் இருக்கு, ஆனா அலைய பாத்தியா பயங்கரமா இருக்கு. மது, நீ இதுக்கு முன்னால கடலுக்கு போயிருக்கியா? ஏன் கேட்கேன்னா, நீ குற்றாலத்துக்கு போயிருக்கும் போது சொன்ன பாத்தியா, நான் குற்றாலத்துக்குலாம் இதுக்கு முன்னால வந்ததே இல்லக்கா, அருவியெல்லாம் நேரில் பார்த்ததே இல்லைன்னு சொன்னல, அதனாலதான் கேட்க. கடலுக்கு வந்திருக்கியா இல்லை இப்பதான் முத தடவையா வாரியா? தப்பா நினைச்சுக்கிடாதம்மா, நான் சும்மா தெரிஞ்சுக்கிட்டதான் கேட்டேன். ஐயோ தப்பெல்லாம் நினைக்கலக்கா, பரவாயில்ல. நீங்க கேட்டது எனக்கு ஒன்றும் கஷ்டமா இல்லை. நான் சின்ன வயசுல ஒரு ஹோம்ல தான் வளர்ந்தேன். அங்க உள்ள சிஸ்டர் வந்து எங்க எல்லாரையும் சேர்ந்து மாசத்துக்கு ஒரு நாள் பீச்சுக்கு கூட்டிட்டு போவாங்க. அப்படியாம்மா, சரி சரி, பழசெல்லாம் மறந்துரு. இனிமே உனக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னா நீயும் குமாரும் சேர்ந்துக்கிட்டு நினைச்ச நேரத்துக்கெல்லாம் பீச்சுக்கு வரலாம். ஆமாக்கா, நானும் குமாரும் அடிக்கடி பீச்சுக்கு போக போறோம். எனக்கு பீச்னா ரொம்ப பிடிக்கும். என்னடி ரொம்ப ஜாலியா குளிக்கிற மாதிரி தெரியுது? ஆமா, கடலுக்குள்ள குளிச்சா ஜாலியா இருக்காம வேற எப்படி இருக்கும்? நல்லா சூப்பரா இருக்கு, நீங்களும் வாங்களே.
அதுக்கு தானே வந்திருக்கோம், இந்த வந்துட்டேன். வாங்க வாங்க லட்சுமி அக்கா, மாலாக்கா, வாங்க வந்து ஜோதியில ஐக்கியமாவுங்க.
நம்ம கூட்டத்துல எங்க ஒருத்தரையும் காணும், நம்ம மட்டும்தான் இங்க கிடக்கோம். இளிச்சக்கா ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து அவங்க மக ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கா. ஏம்மா எங்க இருக்கீங்க, பத்திரமா இருக்கீங்களா, பத்திரமா இருக்கீங்களான்னு. அதனால அவங்களுக்கு கடல்ல குளிக்க வரையும் மனசே இல்லை. குளிச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல அவங்க மகா ஃபோன் அடிப்பா, எடுக்கலைன்னா பதறிக்கிட்டு திரும்ப யாரையாவது அனுப்பி விட்டுருவா. அதனாலதான் பயந்து போய் அவங்க குளிக்காமே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
அப்பனா எதுக்கு அவங்க வரணும்? அம்மாவை அனுப்பி விட்டுட்டு அந்த பிள்ளை இப்படி ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எரிச்சலா இருக்காதா? ஐயோ பாவம் இழிச்சக்கா.
இந்த நந்தினி பிள்ளை ஏன் இப்படி இருக்கு? கல்யாணத்துக்கு முன்னால கூட இப்படிலாம் ஃபோன் அடிச்சு ஒயாம கேட்டதே இல்லையே. கல்யாணத்துக்கு பிறகுதான் எம்மா எம்மா எம்மான்னு ஒயாம ஃபோன் அடிச்சுக்கிட்டே கிடக்கா. இளிச்சக்காக்கு எரிச்சலாக தானே இருக்கும். எங்கள் வீட்டுக்காரெல்லாம் பாரு, நாங்கள் 3 பேரும் கிளம்பி வந்தோம், இப்போ வரைக்கும் ஒரு ஃபோனு கூட அடிக்கல. தொல்லை விட்டுதுன்னு அவர் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்காரு. நம்மளா ஃபோன் அடிச்சாதான் உண்டு.
எங்க வீட்டுக்காரு ஜியா குட்டியை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் கிடக்காரு. இருந்தாலும் என்கிட்ட சொல்ல மாட்டேக்காரு. கைப்பிள்ளை ஒரு ஆம்பளை பார்க்க முடியுமா? அதை ஒத்துக்கிடுறது கிடையாது. நெட்டமணி சந்தோஷமா இருந்துட்டு வா, பாப்பாவை நான் பார்த்துக்கிடுதேன்னு அவரே வச்சுக்கிட்டு இருக்காரு. நான் தூக்கிட்டு போறேன்னு முதலே சொன்னேன். அவங்க ரெண்டு பேரும் கேட்கவே இல்லை. இப்போ கடந்து கஷ்டப்படுதாங்க.
உங்க வீட்டுக்காரர் மாதிரி யாராவது வருமாமா? தங்கமான மனுஷன், உன் மேல உயிரே வச்சிருக்காரு. என்ன பொக்கவாய் தாத்தா சும்மா சுத்திக்கிட்டு அலைதீரு, குளிக்க வரலையா?
நீங்க பொம்பளைகளா குளிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இங்க வந்து நான் எப்படி குளிக்க முடியும்?
சரி நீங்க குளிக்க வேண்டாம், பாட்டி அனுப்பி விடலாம்ல. பாட்டி எங்க விட்டுட்டு வந்தீரு?
பட்டு இப்பதான் இளநீ கேட்டா, அதான் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன், குடிச்சுக்கிட்டு இருக்கா.
பாட்டிக்கு இளநீ வாங்கி கொடுத்துட்டு நைஸா ஓடி வந்துட்டீரோ?
இல்ல டி, எனக்கு இளநீனா ரொம்ப பிடிக்கும். இளநீ குடிச்சா சளி பிடிச்சிருது, உடம்புக்கு ஒத்துக்கிட மடக்கி. அங்க நின்று பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அது எரிச்சலா இருந்துச்சு. சரி அதான் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன்ட்டு வந்தேன்.
ஏன் தாத்தா கதை விடுதீரு? மங்கம்மாவை பார்க்க தானே வந்திருக்கீரு?
இல்ல இல்ல, அவளை பார்க்கலாம் வரல, உங்களெல்லாம் பார்த்துட்டு போக தான் வந்தேன். மங்கம்மா தான் அங்கனுக்குள்ள வெயிலுக்குள்ள போட்டுக்கிட்ட படுத்து கிடக்காளே.
வெயிலுக்குள்ளேயே படுத்து கிடக்காக?
அடிக்கிற குளிருக்கு இந்த வெயிலே பரவாயில்லன்னு படுத்து கிடக்கா போல. நான் வரும்போது தூங்கிக்கிட்டு இருந்தா.
ஆமா, எங்க அத்தை எப்பவுமே எல்லாத்தையும் ஏட்டிக்கு போட்டியா தான் செய்வாங்க. பாத்துட்டி கொஞ்சம் அத்தை பாட்டியை கவனிச்சுக்கோ. போன தடவை இப்படிதான் படுத்து கிடந்தாங்க. அப்புறம் ராதா என்ன செஞ்சான்னு தெரியும்ல? அதை மறக்க முடியுமா? எம்மா என்ன வேலை பார்த்து விட்டுட்டா.
என்ன டீ சொல்லுதீங்க? ராதா என்ன செஞ்சா? இப்போ கூட ராதா மங்கம்மா பக்கத்துல தான் உட்கார்ந்துருக்கா.
ஐயோ பக்கத்துலயே உட்காந்துருக்கா. போன வருஷம் இப்படித்தான் நாங்க வந்திருக்கும் போது ராதா என்ன செஞ்சா தெரியுமா?
அவ என்ன செஞ்சா தெரியுமா, என்ன செஞ்சா தெரியுமான்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. என்ன செஞ்சு தொலைச்சா?
அத்தை பாட்டி படுத்து நல்லா தூங்கிட்டாங்க. இவ என்ன செஞ்சா தெரியுமா? ஒரு மாலையை கொண்டு வந்து கழுத்துல போட்டு பக்கத்துல ஒரு பத்தி குச்சை பொருத்தி வச்சுட்டு ஒரு துண்டை விரிச்சு உடனே உட்காந்துட்டா. உட்காந்துக்கிட்டு பாட்டி செத்துட்டாங்க, துட்டு போடுங்க துட்டு போடுங்கன்னு நல்லா வசூல் பண்ணிட்டா.
ஆட குவாட்டிக்காரி, இந்த விஷயம் எனக்கு இவ்வளவு நாளா தெரியாம போயிட்டே. ஏன் மங்கம்மாவையே செத்துட்டான்னு சொல்லி துட்டு வசூல் பண்ணா இன்னைக்கு அவ செத்தா.
யோ தாத்தா, அதெல்லாம் பழைய கதை, அதெல்லாம் விடுங்க.
என்னடி இது, பொக்கவாய் தாத்தா இவ்வளவு கோவமா போறாரு? ராதாவை போய் எதுவும் செஞ்சிருவாரோ? அவர் சும்மா வாயிலே வடை சுடுவாரு, அவர் ஒண்ணும் செய்ய மாட்டாரு. நீங்கள தைரியமா இருங்க.
பொக்கவாய் தாத்தாவை பத்தி அப்படியெல்லாம் நினைச்சிடாத சில்பா. அத்தை பாட்டிக்கு ஒண்ணுன்னா அவர் தாங்க மாட்டாரு, என்ன வேணாலும் செய்வாரு.
அந்த மனுஷன் போய் ராதாவை அடிக்க போறேன்னு போறாரு. இங்க பாரு, மருமவா தண்ணிக்குள்ள நீந்திக்கிட்டு கிடக்கா. ஏக்கா அது பழைய கதைன்னு எனக்கு தெரியும். வேற நான் என்ன செய்ய? இப்ப இந்த ராதா திருந்திட்டல்ல, அவளை போய் அடிச்சு என்ன செய்ய? எனக்கு என்னமோ ராதா திருந்திட்டான்னு நம்பிக்கையே இல்லை. அதெல்லாம் திருந்திட்டாட்டி, ஒரு மூஞ்ச பார்த்தாலே திருந்திட்டாலே இல்லையான்னு தெரியும்ல. அவ எப்ப எப்படி டைப் டைப்பா மூஞ்ச மாத்துவான்னு எனக்கு தானே தெரியும்.
இப்போ என்ன சொல்லுதீங்க? ராதாக்கா திருந்தலைன்னு சொல்லுதீங்களோ?
எனக்கு என்னமோ அப்படி தோணுதுன்னு சொல்லுதே.
அதெல்லாம் திருந்திருப்பாட்டி, இதுக்கு மேலேயும் திருந்தாம இருக்க மாட்டா.
சரி, எவ திருந்தனா என்ன திருந்தலைன்னா என்ன, எனக்கு வயித்த பசிக்கி, வாங்க போய் சாப்பிடுவோம்.
ஆமாம்மா, தண்ணிக்குள்ளேயே கிடந்தது பசிக்க ஆரம்பிச்சிட்டு என்னத்தையாவது போய் தின்னுட்டு வருவோம் வாங்க.
பிள்ளைங்களா, உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும்?
என்ன ஐஸ்கிரீம் வேணும்னே.
சரி இருங்க, வாங்கி தாரேன். சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு என்ன வேணா கேளுங்கன்னு.
மஞ்சு, காலையிலே கேட்கணும்னு நினைச்சேன், நீ என்ன கோழி கொண்டே மறுபடியும் போட்டு வந்துட்டே. <laughs> நல்லா கேளு. சும்மாலாம் இல்ல, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னு கேளு பானு.
ஆமா, அந்த ஜடையை போட்டா எனக்கே பிசாசு மாதிரி தெரியுது. இப்போ என்ன அதுக்கு? அதான் அவுத்துட்டேன்.
உனக்கு இதுதான் அழகா இருக்கு மஞ்சு. இப்பதான் நீ எப்பவும் போல பழைய மஞ்சு மாதிரி இருக்க.
பார்க்க மட்டும் மஞ்சு மாதிரி இருக்க மாட்டேன், சேட்டையும் மஞ்சு மாதிரி தான் பண்ணுவேன்.
நீ சேட்டை பண்ண நான் அம்மாட்ட சொல்லி கொடுக்க தானே உன் கூடயே அலையுதே.
நீ எல்லாம் ஒரு அக்காவா?
ஏலே அங்க பாருங்களே, ஐஸ் திங்காக.
ஏல வாங்க, நம்மளும் போய் திம்போம். ஏல பயலுகளா, இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டீங்க? வாங்க ஐஸ் தின்னுங்க.
வாங்குங்க வாங்குங்க திம்பும். என்ன நீங்க அடிக்கடி இந்த ஊருக்கு வந்துருவீங்கல்ல, உங்களுக்கு இந்த ஊர் பிடிச்சிருக்கோ?
இந்த ஊர் பிடிக்கும் ரேகாமா, இருந்தாலும் நம்ம ஊர் தான் ரொம்ப பிடிக்கும்.
என்ன உங்களுக்கு ஹிந்தில நல்லா பேச தெரியுதே?
நல்லா பேசலாம் தெரியாது, ஒன்று ரெண்டு வார்த்தை தெரியும், அதை வச்சு உபயோகித்துக்கிட்டு இருக்கேன். என்ன எங்களுக்கும் அந்த ஒன்று ரெண்டு வார்த்தையை சொல்லி கொடுங்க, நாங்களும் படிச்சுக்கிடுதோம். சரி சரி, நான் பேசும்போது அப்படியே பாருங்க, உங்களுக்கே புரிஞ்சிரும்.
என்ன இன்னைக்கு பூரா பீச் தானா?
ஆமாம் பிள்ளைகளா, இதுக்கே நேரம் ஆயிரும் போல. இன்னும் வேற எங்கே போக? உங்கள் அம்மாவெல்லாம் பார்த்தீங்களா, தண்ணிக்குள்ளே எப்படி தவக்கா நீச்சல் அடிச்சுட்டு கிடக்காக பாருங்க. இன்னும் அவங்கெல்லாம் வெளியே வரணும். பிறகு நம்ம எங்கேயாவது போய் சாப்பிட்டுட்டு வீட்டில் போய் துணியெல்லாம் மாற்றணும். மாற்றிட்டு கீத்திட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோயேன், சாயந்தரம் ஆயிரும். அதுக்கு பிறகு சுற்றி பார்க்க போக முடியாதுல்ல. அதனால ஒரு கோயிலுக்கு கூட்டு போகலான்னு இருக்கோம். ராத்திரி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கு பிறகு தூங்க வேண்டிதான். நாளைக்கு எந்திரிச்சு எங்கேயாவது போவோம்.
கோயிலுக்கா? கோயிலுக்கா போகணும்?
இங்கே ராத்திரி கோயில்லாம் சூப்பராக இருக்கும், போயிட்டு வந்தீங்கன்னா ஜாலியாக இருக்கும் உங்களுக்கு.
கோயில்ல வளையல் கடைலாம் இருக்குமா?
எல்லா கடையும் இருக்கும்.
அப்பனா சரி, வளையல் கடை இருந்தா நான் வரேன்பா.
நாங்களாம் கோயிலுக்கு வரல, நாங்களாம் வீட்டிலேயே கடந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். அங்கே ஒரு கேரம் போர்டு இருந்துச்சு, அதை எடுத்து வச்சு நாங்கள் விளையாட போகிறோம். கோயிலுக்கு வந்து என்ன செய்ய?
சரி, வரலன்னா நீங்கள் பத்திரமா வீட்டில் இருங்க, நாங்கள் எல்லாரும் போயிட்டு வரோம்.
ஐஸ் தின்னு முடிச்சிட்டு நம்ம எல்லாரும் குளிக்க போவோமா? ஆமா ஆமா, நம்மளும் குளிக்கணும். கடலை பார்த்துட்டு இவ்வளோ நேரம் குளிக்காம இருந்துகிட்டு இருக்கோம், வாங்க போவோம். ஐ பஞ்சு மிட்டாய். ஆண்டி ஆண்டி எனக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கித்தாங்க. வாங்கிக்கோ டி, போய் வாங்கிக்கோ. பையா ஏ காட்டன் கேண்டி காவோ. ஐ கொடுங்க கொடுங்க. கித்தனா ருப்பியா?
10 ரூபாயே.
டீக்கே டீக்கே உன்னேன் சலாம். ஏம்மா எனக்கெல்லாம் வேண்டாம் தாயே, வாங்காத. செல்ல தாயக்கா, இவ பேசுறது உங்களுக்கு புரியுதா? ஆமாட்டி, இவ கூடயே இங்கே சுற்றிக்கிட்டு அலையுதம் பத்தியா, அதனால இவ என்ன பேசுதா ஏது பேசுதான்னு கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிட்டு நம்மளுக்கும் கொடுக்க சொல்லுதா.
ஏம்மா சிம்ரன், எனக்கெல்லாம் பஞ்சு மிட்டாய் வேண்டாம், எனக்கு பிடிக்காது. சூப்பரா இருக்கும், ஏன் பிடிக்காதுன்னு சொல்லுதீங்க? அது கழுத பல்லெல்லாம் போய் ஒட்டிக்கிட்டு கிடக்கும், எனக்கு வேண்டாம். சரி வாங்க, அங்கே சோளம் விற்காங்க, வாங்கி தரேன். கண்டதையும் போய் வாங்கிக்கிட்டு நிற்காத, குளிக்க போனவங்களெல்லாம் வர சொல்லு. கூட்டு போய் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவோம், எல்லாம் பசியோட இருப்பாங்க. ஐ சோறு சோறு சோறு, வாங்க போய் சாப்பிடுவோம்.